பொதுவாக தான் தான் சார்ந்த குடும்பத்தின் தேவைகளுக்கு ஓடிக்கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் தம்மை சுற்றியுள்ள மக்களும் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று நினைத்து பொது சேவையை ஆற்றிக்கொண்டிருக்கும் ஓய்வு பெற்ற இராணுவ தீர்களை பற்றி இந்த காணொலி வழங்குவதில் இளைஞன் மீடியா பெருமை கொள்கிறது ராணுவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஜனவரி வேலையில் சேர்ந்தேன் இப்போ நாங்கள் மொத்தமாக ட்ரைனிங் பண்ணது ஒரு அறுபத்தாறு பேர் அறுபத்தாறு பேரில் இருபத்தி மூணு பேர் தமிழ்காரவங்க எங்களுக்கு முக்கியமானது என்ன பண்ணியதுட்டா அந்த இராணுவ பயிற்சி மையம் நல்லபடியாக நடத்தணும் அவன் நிற்கும் போது மற்றவங்க நின்றுவான்னு சொல்லிட்டு அவங்கள நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணுவோம் நம்ம கிராமத்தை தாண்டி அதர் டிஸ்ட்ரிக் இதே மாதிரி வேலூர் திருவண்ணாமலையெல்லாம் வந்திருந்தாங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்லாம் நம்ம மட்டும் வந்திருந்தாங்க ஒரு செயல் எங்கள் வீட்டுக்கு ரெண்டு ஒரு வீட்டுக்கு வந்துடுவாங்க பொண்ணாடை போட்டு கேக் வெட்டுறது எங்கள் லைஃப்பில் நடந்ததில் நாற்பத்தஞ்சு வருஷமா ஆனால் பாராட்டுகள் நிறைய கிடச்சிருக்கு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் காக்கூர் கிராமம்தான் என்னுடைய சொந்த ஊரு இப்போ இருக்கிறது முதுகோளத்துடன் இருக்கிறேன் என்னுடைய உடன் பிறந்தவர்கள் மொத்தம் என்னோட சேர்த்து ஐந்து பேர் எனக்கு திருமணமாகி மனைவி இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க இப்போ நான் வசிக்கும் மேடம் முதுகோளத்துடன் இருக்கேன் ராணுவத்தில் பணி நிலைப்பட்டு ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு இப்போ எங்க ஊர்ல சொந்த ஊர்ல விவசாய வேலை பண்ணிக்கிறீங்க தம்பி நான் இராணுவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஜனவரியில் வேலையில் சேர்ந்தேன் சேர்ந்த பிறகு அங்கே சோல்ஜர் ஜிடியில் பற்றி போய் வேலை பார்த்துக்கிருந்தேன் அதுக்கு பிறகு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தேன் பிடிஓ ட்ரோயோ இன்ஸ்ட்ரக்டராக புதியதாக வரும் மாணவர்களுக்கு வீரர்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறதா ஒரு பன்னிரெண்டு வருஷமாக இருந்தேன் அது பிறகு பணி நிறைவு பட்டப்ப நான் அவுள்தாராக இருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் நான் பணி நிறைவு பெற்று வீடு திரும்பிவிட்டேன் நாங்கள் வேலையில சேர்ந்த பிறகு இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து எங்களை எல்லாத்தையும் ராஜஸ்தான் கூட்டி போனாங்க கூட பிறகு எல்லா பேஜ் ஃபுல்லாக முந்நூறுக்கு மேற்பட்டவரும் தமிழ்காரே இருந்தோம் அப்புறம் எங்களை மணிப்பூருக்கு கூட்டி போய் ட்ரைனிங் செல்ல போய் ட்ரைனிங் பண்ணிக்கிறோம் ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு ப்ராப்ளம் என்ன வந்துச்சுன்னா ஹிந்தி மொழி தெரியாது அதனால் பல நிகழ்வுகள் நடந்ததுனால ஒரு தடவை நாங்கள் என்னென்னா வேலை இப்போ ட்ரெயினிங் பண்ணிக்கிறப்போ மூணு மணிக்கு மேலே வந்து சின்ன வேலைகள் கொடுப்பாங்க அந்த வேலைக்கு போகிறப்ப நாங்கள் ஒரு பன்னிரெண்டு பேர் குறிப்பாக என்ன பண்ணால் அந்த இடத்துக்கு எங்க வேலை பார்க்க அனுப்பிட்டு இருந்தாங்க ஆனா எங்களுக்கு ஒரு இந்திக்காரரு என்ன சொன்னாரு இந்த வேலை பாருங்கன்னு அவர் இந்தியில சொன்னாரு ஆனா எங்க பன்னிரெண்டு பேத்துக்கு என்னன்னு புரியலை நாங்க அந்த தோட்டத்துக்கு போனா ரோஜா தோட்டம் அது சில பேர் நாங்கள் பனிரெண்டு பேர் உட்காந்து பேசிக்கிருந்தோம் என்னையா வரலாம் இன்னும் ஒருத்தர் சொன்னா சார் இதை வந்து களை பிடுங்கணும்னு சொன்னாரு ஒருத்தன் சொன்னா களை கிட்ட வச்சு சுத்தம்னு சொன்னாரு அப்புறம் எல்லாரும் நாங்க பன்னெண்டு பேர் ஒரு முடிவு எடுத்தோம் இந்த ரோஜா செடியை பிடிங்கிட்டு ஏன்னா ஜனவரி மாசம் குளிர்காலத்துல வந்து அந்த ரோஜா செடியில் எதுவுமே இல்லை ரோஜா செடியை புடிங்கிட்டு நம்ம அந்த கிராமத்துல நாற்று பாம்புல அதே வச்சு நம்பட்டி வச்சு வெட்டி நல்லா நாற்று போகிற மாதிரி வச்சுருவோம் நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம் அதனால் நாங்கள் பன்னெண்டு பேர் நினைச்சோன்னா எல்லா ரோஜா செடியெல்லாம் பிடி போட்டு நாற்று பாற மாதிரி நம்பட்டி வச்சு வெட்டி போட்டோம் அவங்க வந்து திடீர்னு வந்து பார்த்தவங்க ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க நாங்க எல்லாம் சிரிக்கிறான் நம்ம நல்லா செஞ்சோமா தப்பு புரியவே புரியவில்லை அதனால எங்களுக்கு என்னென்னா அந்த அந்த நிகழ்ச்சி வந்து வாழ்க்கையில் எப்போ மறக்க முடியாத நிகழ்ச்சி அதுக்கடுத்து எங்களுக்கு ஒரு ஏழு வாரமா ஏழு நாளா பனிஷ்மெண்ட் கிடச்சி எங்களுக்கு இதனால என்னென்னா இந்தி தெரியாம போறதுனால நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும் நீங்க கேட்ட கேள்வி சரியான கேள்வி ஏண்டா எந்த துறையை பத்தி தெரிஞ்சாதான் அந்த துறையை செய்ய முடியும் நாங்க பதினெட்டு வயசுலேயே ராணுவத்துக்கு சென்றதுனால எங்களுக்கு பப்ளிக்ல வெளியில வந்து வேற எந்த வேலையும் எங்களுக்கு தெரியாது எதை பத்தி ஆனா ராணுவத்தை பத்தி தெரியாதனால இந்த தொழில நம்ம இந்த ராணுவ சேவைகள் வந்து மாணவர்களுக்கு நம்ம பட்ட கஷ்டப்படக்கூடாது வேலைக்கு ஒரு நல்வெளிப்படுத்தணும் இந்த இராணுவ பயிற்சி மையம் இலவச பயிற்சி மையம் நாங்கள் தொடங்கி இப்போ இதில் நான் சேவையாக ஒரு செஞ்சுக்கிருக்கான் இந்த பயிற்சி மையத்தை வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் முப்பத்தொன்னு ரிட்டைமெண்ட் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தொடங்கிட்டேன் தொடங்கி நான் மட்டும் நடத்திக்கிருந்தேன் சில மாணவர்கள் பக்கத்து கிராமத்து ஒரு இருபது மேற்பட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன் அதோட நம்ம அண்ணன் அண்ணன் சொந்த அண்ணன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தென்னு அண்ணன் இருந்து ரிட்டையர் ஆகி வந்தாரு அண்ணன் வந்தவுடனே நான் பண்ணுற செயலை பார்த்து தம்பி ஏன் கஷ்டப்படுற நானும் உனக்கு உறுதுணையாக இருக்கேன் அவன் ரெண்டு பேருமே சேர்ந்து இடத்த உண்டு இது வரைக்கும் நானும் அண்ணன் நல்ல முறையாக நடத்திக்கிற்கா வேற எந்த உதவியில நாங்கள் ரெண்டு பேரும் இது வரைக்கும் நடத்தி இருக்கா அண்ணன் கருப்பு சாம்பண்ணை புளியங்குடி கிராமத்தை சேர்ந்தவர் அண்ணன் வாங்கண்ணா கருப்பு சாம்பண்ணை வாங்க என் பேர் கரும்புசாமி சொந்த ஊர் புளியங்குடி ராமநாதபுரம் மாவட்டம் எங்கள் குடும்பத்தில் எங்கள் கூட பிறந்தவங்க நாலு பேரு நாலு பேருமே விவசாயம் தான் பண்ணுறான் இப்போதைக்கு நான் வந்து முத்தோடு தூர தங்கியிருக்கேன் நான் இப்பொழுது ராணுவத்திலேந்து ரிட்டையர் ஆன பின்னாடி விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிப்ரவரி மாதம் இராணுவத்தில் சேர்ந்து முப்பது வருஷம் பணியை முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில் ரிட்டையர்ட் ஆகி வந்தேன் இப்போ இராணுவத்தை சேர்ந்த புதுசில் ஒரு மறக்க முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்குது எப்படின்னா இப்போ நாங்கள் மொத்தமாக ட்ரைனிங் பண்ணது ஒரு அறுபத்தாறு பேர் அறுபத்தாறு பேரில் இருபத்தி மூணு பேர் தமிழ்காரவங்க அந்த தமிழ்காரவங்க தமிழ்காரவங்கன்னா எங்கே நாங்கள் வச்சு அதாவது ட்ரைனிங் முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே சில உள்ள சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம தான் பார்க்கணும் அந்த வேலை பார்க்க போகும்போது எங்களுக்கு ஒரு லீடர் வருவா அந்த லீட்டரை சொல்லிட்டு சார் தமிழெல்லாம் இந்த வேலை வேலையெல்லாம் நம்ம கிளீன் பண்ணிருக்கேன் பின் அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அது நமக்கு புரியாது புரியாமல் ஏதாவது சொல்றேன் நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு கடைசியில் வந்து பார்ப்பேன் வந்து பார்த்துட்டு வந்து என்னென்னமோ சொல்லுவேன் எங்களுக்கு ஒன்று அதுவும் புரியாது அதுக்கு திரிச்சுக்கிட்டு நாங்கள் இருபத்தி மூணு பேரும் மொத்தமாக ஏதாவது கேள்வி பேசிக்கிட்டே இருப்போம் அந்த மாதிரி ஏதாவது மொழி தெரியாம நாங்க அந்த மாதிரி ஒரு காரியம் சிரிச்சுட்டு நாங்களே சிரித்துக்கிட்டு இருப்போம் அதை ஒரு மதெல்லாம் மறக்க முடியாத விஷயம் நாங்கள் வந்து டைம் டேபிள் போட்டிருக்கோம் டைம் டேபிள் முன்னாடி நானும் அண்ணன் கருப்ஷாமுன்னு உட்காந்து ரெடி பண்ணிடுவான் இந்த இந்த மணிக்கு என்னென்ன ப்ரோக்ராம்னு அதே மாதிரி நான் அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு மணிக்கு இங்கே கிரவுண்டுக்கு வந்துடுவான் ஸ்டூடண்ட்டு அஞ்சு ஆளுக்கெல்லாம் வந்துடுவாங்க அஞ்சு டு எட்டு வர எட்டு மணி வர நாங்கள் கிரவுண்ட்லேயே இருப்போம் ஒர்க் அவுட் பண்ணுவோம் ரன்னிங் போக ஆர்மி சம்மந்த பாட்டா மோட்டிவேஷன் பேசிக்கிருப்பான் கரெக்டா ஸ்டூடெண்ட்டுகளும் எட்டை ஆளுக்கு விட்டுருவான் அந்த எட்டை ஆளுக்கு விட்ட பிறகு நாங்க வீட்டுக்கு போவோம் நாங்க வீட்டுக்கு போறப்பலாம் என் டீச்சரா இருக்காங்க அவங்க நான் வீட்டுக்கு போறப்பலாம் அவங்க ஸ்கூட்டி எடுத்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க ஒரு சமயத்தை அவங்கள சந்திக்கவே முடியாது அவங்கள சந்திக்கிறது ஈவினிங் சந்திக்கிறது ஈவினிங் சந்திக்கலாம் எப்படி ஈவினிங் மறுபடியும் நாங்க என்ன பண்ணுவோமா ஆறு டு ஒன்பது கிளாஸ் நடத்திடுவோம் ஆறு டு ஒன்பது நாங்க அஞ்சு நான் ரெண்டு போயிருவோம் இங்கே கிளாஸ் எடுக்க நடத்துக்கு அங்க போய் டீச்சர்ஸும் போட்டுருக்கான் நாங்களே கிளாஸ் எடுப்போம் அப்புறம் பேப்பர் திருத்தன கரெக்டா ஒம்போரை நைட்டு தான் வருவோம் அப்பதான் டீச்சர் வீட்டில் குழந்தைலாம் இருப்பாங்க அப்போ பார்த்துருப்போம் அவங்கள்ட்ட எங்களால் டைம் ஒதுக்க முடியாது முடியாத காரணம் இருந்துச்சு இன்னொன்று ரெண்டாவது சின்ன வேலை போன் பண்ணி சொல்லுவாங்க இது வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டாங்க எங்க டயத்தை ஒதுக்கிட்டு மறுபடியும் அந்த வேலையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம் ஏண்டா இந்த வேலையும் பரி இது வேலையும் பூர்த்தி எல்லா வேலையும் முடிக்கணும் வீட்டு வேலையும் சில வேலைகள் இருக்கு சில நிகழ்ச்சிகள் இருக்கு கல்யாணம் காது ஒத்து சடங்கு சம்பந்தம் அதுக்கும் போறாங்கள சூழ்நிலை இருக்கு அதனால எப் எங்களுக்கு முக்கியமானது என்ன பண்ணி எதுன்னா அந்த இராணுவ பயிற்சி மையம் நல்லபடியாக நடத்துனா தூங்குறப்பெல்லாம் இதே லாபம் வரும் நாங்கள் என்ன பண்ணணும் குடும்பத்தை பற்றி கம்மியாக தான் யோசிப்போம் இது உண்மையானது வேற நான் என்னைக்கு லீவ் விட மாட்டேன் நாங்கள் ரெண்டு அண்ணன் ரெண்டு திடீர்னு எமர்ஜென்சி ஆயிருச்சுன்னா அண்ணன் ஒரு நாளைக்கு போயிடுவாரு நான் இருப்பேன் இல்லை நான் நான் இருப்பேன் அண்ணன் போயிடுவார் ஆனால் ரெண்டு பேரில் ஒரு ஆட்சி கட்டாயமா ஆள் இருப்போம் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் ஃப்ரீயாக விட்டு நாங்கள் எப்பவும் போவே மாட்டோம் டைம் டேபிளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம் ராணுவத்துல எப்படி நடக்கும் அதே மாதிரி தான் கிரவுண்ட்லேயே இருக்கும் பிசிக்கலுக்கு மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருந்தோம் கிரவுண்ட்ல கூட்டி அந்த பசங்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் கொடுக்கணும் விவரமாக கொடுத்துட்டு இப்ப அடுத்தவங்களுக்கு எழுத்துத் தேர்வுக்கும் அவங்க வேற இடத்துல போறாப்புல இருக்க எழுத்து சொல்லிக் அப்போ எழுத்துத் தேர்வும் எங்க சார்பாக நாங்க எடுத்து சொல்லிக் கொடுக்குறோம் வந்து நாங்க தொடங்குறப்ப பத்து பேர் அஞ்சு பேர் இந்த சுற்றி உள்ள கிராமத்துல ரெண்டு மூணு கிராமத்துல இந்த மேல சாக்கலாம் சாக்கலாம் இதை சேர்ந்த ஒரு நாலு ஐந்து ஊர் மாணவர்கள் வந்து கற்றுக்கிட்டு இருந்தாங்க இருக்க இருக்க ஆண்டுதோறும் வீரர்கள் இராணுவத்தில் செல்ல செ சென்றவன விளம்பரம் ஆயிடுச்சு இப்போ குறிப்பிட்டது இப்போ கிரவுண்டில் ஆல்ரெடி ஒரு ஒரு பேஜ் ஐம்பது பேர் அறுபது பேர் மாணவர்கள் இப்போ விருப்பப்பட்டு வராங்க அதர் டிஸ்ட்ரிக்டும் நம்மள்ட்ட வந்து பண்ணிக்கிருக்காங்க அதனால முன்னாடி இருந்த விட இருந்தவிட்டா விளம்பரம் தெரியாமல் இருந்துச்சு உங்களை போல மீடியாக்கள் வந்து சில நியூஸ் பேப்பர்லாம் சொல்லவும் இப்போ ரொம்ப பேர் ரொம்ப வராங்க எங்களுக்கு வந்து அவங்க அடுத்த டிஸ்டிக்டிலேருந்து வராங்க அவங்களுக்கு வச்சுக்க இடம் இல்லை இட வசதி இல்லை அவர்களை வச்சு நாங்கள் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு அதனால குறிப்பிட்ட நம்ம ராமநாத மாவட்டத்தில் உள்ள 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 இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிராமம் சுற்றி உள்ள மாணவர்களும் இப்போ வந்து அதிகமான பேர் பங்கெடுக்கிறாங்க எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு எங்கள் பயிற்சி மையத்துக்கு வந்து விளம்பரங்கள் அதிகமாக தெரிஞ்சிருச்சு ஒரு மாணவர்கள் போன உடனே இப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிராமத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் இங்கே வராங்க நம்ம கிராமத்தை தாண்டி அதர் டிஸ்ட்ரிக் மாதிரி வேலூர் திருவண்ணாமலையெல்லாம் வந்திருந்தாங்க கன்னியாகுமரி டிஸ்டிக்லாம் நம்ம மட்டும் வந்திருந்தாங்க நம்மளுக்கு சரியான இடம் இல்லைனால அவங்கள நாங்க தான் வர வேண்டாம் இருக்கோம் இப்போ எங்கிட்ட உள்ள சுற்றி உள்ள கிராமங்களில் எடுத்துக்கிட்டால் நம்ம காக்கூர் புளியங்குடி வெந்நீர் வாய்க்கால் வெங்கலக்குறிச்சி ஆதனக்குறிச்சி இங்கிட்டு போனால் கருமல் மல்லல் அதே மாதிரி தேருவெளி கீழச்சாக்களம் மேலச்சாக்களம் ஆப்பனூர் இளஞ்சம்பூர் மாரந்தை கிராமம் மாரந்தை கிராமம் சாயலுகுடி கடலாடி கடலாடி சுற்றி உள்ள கிராமங்கள் இதே மாதிரி இங்கிட்ட எடுத்துக்கிட்டால் தூரி தூரி தாண்டி போனா இங்கிட்டு கமுதி சைடில் உள்ள கோட்டமேடு கமுதி சரகம் உள்ள கிராமங்கள் இங்கிட்டு போனால் பெ பெருநாளி சரகம் உள்ள கிராமங்கள் சொல்லப்போனால் இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோ கிராமத்தை சார்ந்த மாணவர்கள் இங்கே வருகிறாங்க அப்புறம் எங்கிட்டு கீழ தூள் கீழ தான் கண்டிலா நெடுங்குளம் நல்லூர் கீரனூர் கீழக்குளம் இந்த மாதிரி சுற்றுவட்ட கிராமங்கள் இப்ப நம்மள்ட்ட அந்த பசங்க இருக்காங்கல்ல சில பேரு நல்ல ஒழுக்கமா இருப்பாங்க சில பேர் அந்த விளையாட்டு தரமா இப்ப நாங்க ட்ரைனிங் சொல்லி கொடுத்து வரைக்கும் ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்கேன் நாற்பது பேர் முப்பது பேர் பண்ணிட்டு இருக்க இடத்துல அவன் மட்டும் பண்ணாம அப்படின்னு நின்றுவேன் அப்போ போது நான் அதை சொல்லுவான் தம்பி நீ நின்றா அடுத்த நின்றுவேன் அதனால உலக செய்ய அப்படின் அப்ப செய்வேன் திரியுடுது ரொம்ப கஷ்டமா இருக்கு அதாவது சில எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அந்த எக்ஸசைஸ் அவங்க செய்ய முடியாது அப்ப செய்ய முடியாது நமக்கு தெரியுது இருந்தாலுமே அவன் நிற்கும் போது மற்றவங்க நின்றுவேன்னு சொல்லிட்டு அவங்கள நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணுவோம் நீ பண்ணித்தான் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்வேன் அது செய்யாட்டா எங்களுக்கு சில சமத்துல நான் கோபப்பட்டு ரே நீ வெளியில் போ அங்கே அவன் பண்ண அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் அவனை வெளியில் நிறுத்தி வச்சுட்டு திரும்ப அவனை எங்கேயும் கூப்பிடுவான் அந்த மாதிரி சொல்லல இருக்கு இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி பல இடபடலாம் இருக்கு ஏன்னா ஸ்கூல் லைஃப்ல இருந்து வந்தவங்க இப்ப எல்லாம் பதினேழு வயசுல இருந்து டுவெல்த் முடிச்சேனா உடனே வந்துடுவாங்க கிரௌண்டுக்கு அப்படிங்கிறப்ப கிரவுண்டு வந்து நாங்க மிலிட்ரி கரவுங்க கொஞ்சம் ஸ்டிக்கா இருப்பான் அதை பார்த்துட்டு அவன் கொஞ்சம் பேதலிச்சு போயிடும் இல்லைன்னா இப்படி இருக்காங்கனுட்டு அப்புறம் நாங்க கொடுக்குற பிசிக்ல வந்து அவங்க எப்பவும் பாத்துருக்க மாட்டாங்க டிவில பாத்துருக்கலாம் ரேடியோ பாத்துக்க மாட்டாங்க அவங்களே செய்யறப்ப அவங்களுக்கு கஷ்டமா நாங்க எல்லாம் ரோப் ஏற சொல்லுவோம் அம்ப புல்லவ்ஸ் எடுத்துருப்பேன் ஒருத்தர் புல்லவ்ஸ் எடுத்துப்பேன் ஒருத்தவரை டயர் தூக்கி இருப்பேன் அப்போ எங்க ரெண்டு வந்து கோ ஒரு அவுட் பண்ணுறேன் அப்புறம் இருக்க இருக்க ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு அவங்களே தன்னைத்தானே மாத்திக்கிட்டு எல்லாரும் எங்களுக்கு நல்ல ஒரு நான் சொல்றதை கேட்டுட்டு நல்ல ஒரு பயிற்சியாளராக நாங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்து அவங்க நல்ல ஒரு வீரராக செயல்பட்டு போயிருவாங்க நிறைய எங்கள் பயிற்சியில இருந்து நாற்பத்தஞ்சுக்கு மேற்பட்டவங்க வந்து பணியில் அமர்ந்து பணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதில் ராணுவம் முப்படை ராணுவம் நேவி ஏர்ஃபோர்ஸு இதுவரைக்கும் ஏர்போர்ஸ் ஆரம்பம் இல்லை கப்பல் படைக்கும் தரப்படைக்கும் போயிருக்காங்க அதுக்கடுத்து துணை ராணுவ படை சில பேர் போலீஸுக்கும் போயிருக்காங்க இப்ப நாற்பத்தி அஞ்சு பேருக்கு மேற்பட்டவங்க வந்து வேலையில் இருக்காங்க இந்த பயிற்சி மைய ஆரம்பித்த பிறகு ஒரு மறக்க முடியாத நிகழ்வு என்னடா எங்கள் ரெண்டு பேத்துக்கு சந்தோஷமானது இதுவரைக்கும் எங்களுக்குண்டு பிறந்தநாள் கொண்டாட யாருமே இல்லை ஏன்னா நம்ம எல்லாம் பிறந்த ஆம்பெல்லாம் நாப்பத்தெட்டு வருஷம் அண்ணல்லாம் ரெண்டு வயசாச்சு அண்ணனுக்கு ஐம்பத்தஞ்சு வயசா போகுது எங்களுக்குன்னு நாங்க வாழ இளைஞர்களுக்கு நாங்க டேட்டா பருத்தி கேட்டு பிறந்தநாள் நாங்கள் கேக் வெட்டுவோம் அதே போல அந்த வீரர்கள் அனைவரும் சேர்ந்து எங்க இரண்டு வீதருடைய பிறந்தநாளை கண்டுபிடிச்சு எங்களுக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடுவாங்க அது வந்து எனக்கு மறக்க முடியாத ஒரு செயல் எங்க வீட்டுக்கு ரெண்டு ஊர் வீட்டுக்கு வந்துடுறாங்க பொண்ணாடை போட்டு கேக் வெட்டுறது எங்க லைஃப்ல நடந்ததுல நாப்பத்தஞ்சு வருஷமா இந்த ஸ்டூடெண்ட் எனக்கு கிடைச்ச பிறகு அவர்கள் எங்களுடைய பிறந்தநாளை கண்டுபிடிச்சு தானாவே அவங்க எங்களுக்கு பிறந்தநாள் வருஷ வருஷம் கொண்டாடுறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு மறக்க முடியாத ஒரு மகிழ்ச்சி அதனால ஒரு நிகழ்வு எங்க ரெண்டு பேர்த்துக்கு இப்ப நாங்க இந்த செயல்னால விவசாய விமர்சனங்கள் எதுவும் இல்லை ஆனா பாராட்டுகள் நிறைய கிடைச்சிருக்கு தம்பி அதை பத்தி சொல்லுவாரு இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி யாரும் வந்து நம்மளை குறை சொல்றது இல்லை எங்களுக்கு இந்த செயல் செயலனால எங்கள் ரெண்டு பேத்துக்கு வந்து அதிகமான பெருமை கிடைக்கிறது இது மட்டும் இல்லை எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ஏன்டா எங்கள் ஃபேமிலியிட்டையும் சொல்லிடுவாங்க சொல்லி உங்கள் வீட்டுக்கார்டு சொல்லி எங்கள் மைனுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பு கொடுக்கணு அதனால் இந்த செய்கிற செயலை வச்சு அவங்கள தன்னார்வ தொண்டோட அவங்கன்னு பேப்பரில் நியூஸில் வருது எங்களுக்கே தெரியாமல் வந்துடுது நல்லா பாராட்டி எழுதுகிறாங்க இது எங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை மாதிரி இருக்குது எங்களுக்கு ஒரு தூண்டுதல் மாதிரி இருக்குது நல்லா இருக்குது அதே மாதிரி எங்களுடைய பணியை கேள்விப்பட்டு ஆல் இண்டியா ரேடியோஸ் வந்து எங்க ரெண்டு பேத்தையும் கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூணில் எங்களை அழைச்சி ஒரு மூணு மணி நேரம் எங்கிட்ட பேட்டி எடுத்தாங்க எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த செயல் செய்கிறதுனால நாங்கள் இந்த ராணுவ பயிற்சி நடத்துறதுனால தான் இந்த இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது எங்க வெளியில் எங்கேயும் போனாலுமே இது கருத்ஜாம் சார் வணக்கம் சார் ராமர் சார் வணக்கம் சொல்கிறப்ப நாங்கள் வேலையில் ராணுவத்தில் எவ்வளவு நாங்கள் வேலை பார்த்தாலும் அந்த பெருமையை விட இந்த பெருமை வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்கு எங்களுக்கும் எங்கள் பெற்றோருக்கும் நாங்கள் சார்ந்திருக்கும் எங்கள் ஊருக்கும் முதுகுலத்தில் நாங்கள் பெ பெருமை சேர்த்து கொடுக்க இதனால் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம் இங்கே உள்ள தாசீல்தார்லேருந்து இருந்து எல்லாரும் எங்களை பாராட்டுறாங்க ஆசிரியர்லருந்து எல்லா மக்களும் எங்களை பாராட்ட இப்படி ஒரு செயல் செய்யறீங்களே அப்படின்ட்டு இந்த செயல் வந்து வருங்கால மாணவர்களுக்கும் ஒரு ஊக்கமளிக்க வேண்டும் அதை அந்த நோக்கத்தோட தான் நான் கரும்பாமி அண்ணன் இரண்டு பேரும் இதை செய்து கொண்டிருக்கிறான் நாங்கள் இல்லாட்டாலும் எங்க பின்னாடி ஒரு சன்னதி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிறேன் அதனால தான் எங்களுடைய குறிக்கோள் இது எங்களுடைய ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அனைத்து மக்களும் பேசுறதை பார்த்தா எங்களுக்கு இந்த இந்த பயிற்சி நடத்துறது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு ட்ரெயினி முடிஞ்ச அப்போ நம்மளை வந்து வந்த அன்னைக்கு என்னை அண்ணன் கருப்புச்சாமனை சந்திச்சு ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க சார் தான் சார் நாங்க வேலைக்கு போயிட்டோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் நாங்கள் சம்பாதிக்கிறோம் சார் அப்படின்னு என்ற பகிர்வாங்க நாங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு ரெண்டு ரொம்ப பெருமையா இருக்கு நாங்களும் சந்தோஷப்படுவோம் சரி நம்மளால் நாலு குடும்பம் நல்லா இருக்கேன் சுற்று உள்ள கிராமத்தில் உள்ள பசங்க போராட ஏழ்மையில இருக்காங்க அதனால நம்ம லேட்டு வேலைக்கு போனால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் யார்ட்டையுமே பணம் வாங்குறதுல ஃப்ரீயா தான் நான் நடத்திட்டு இருக்கோம் இப்போ இளைஞர்களுக்கு வந்து பயிற்சி குடிக்கிறதுக்கு அதுக்கான கிரௌண்டு வந்து சின்ன தான் இருக்குது மழை வெஞ்சிட்டா கிரவுண்டில் வந்து தண்ணி வந்துடுது ஒரு வயக்காடு தான் அதை நாங்களாக ஒரு கிரவுண்டை அமைச்சு உருவாக்குறோம் ஏன்னா முதுகோகத்தில் அவ்வளோ கிரவுண்டு வசதி இல்லை மறுபடியும் நாங்கள் ரோட்ல தான் இளைஞர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கோம் இன்னொன்று எங்களுக்கு என்னென்னா இடர்பாடுகள் என்ன இருக்குண்டா இப்போ ட்ரைனிங் கொடுக்குற சமயத்துல இன்ஸ்ட்ருமெண்ட் அதுதான் எக்ஸசைஸ் செய்யக்கூடிய சாதனங்கள் வந்து எங்களுக்கு கம்மியா இருக்கு என்ன பொருளாதார ரீதியாக வந்து எங்களுக்கு கம்மியா இருக்கு அது இருந்தால் இன்னமும் இளைஞர்களை பல வேலைகளையும் பல இன்னமும் அதிகமான பேருகளை ஓகேங்களா அதை பார்த்துட்டு என்ன இளைஞர்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் வந்து பயிற்சி பண்ணி வேலைக்கு போக தயாராக இருப்பாங்க இதே இடப்பாளருக்கு வேற ஒன்றும் இல்லை இப்போ உள்ள இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வேண்டு கோரிக்கை என்னென்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில இளைஞர்கள் உடனே ஒரு கெட்ட வழியில் போகக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது அதனால இளைஞர்கள் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு தங்களை உடல் தகுதியும் மனத்தை எரித்து வளர்த்துக்கொள்ள கிரவுண்ட்ல இருந்து உடற்பயிற்சி அதிகமாக செய்ய வேண்டும் தன்னை அடுத்த பணிக்கு மேம்படுத்தி செல்ல வேண்டும் என்றால் தன்னுடைய உடம்பையும் தம் உள்ளத்தையும் சுத்தமாகவும் உடல் தகுதியோடு வைத்துக் கொள்ள வேண்டும் இளைஞர்களாம் வேண்டும் என்னென்னா வேலைக்கு செல்வது என்று ஒரு குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள் எங்களை போன்ற பல உங்களை கட்டாயமாக அறிவுரை சொல்லி நீங்கள் வேலை செல்வ ஒரு உறுதுணையாக கட்டாயமாக இருப்போம் எங்களை அணுகி பயன்பெறவும் எங்களுக்கு எழுத்து தெருவுக்கு பயிற்சி கொடுக்கிறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக முன்னாள் ஆசிரியர் ஆப்பனூர் கிராமத்தை சேர்ந்த சோசியல் ஊருக்காக அவரும் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கும் உயர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்களும் உதவி முன்னாள் ஆசிரியர் துறப்பாண்டியன் மாமா அவர்களும் முன்னாள் ஆசிரியர் ராமகிருஷ்ணன் அவர்களும் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் இளஞ்சபூர் கிராமத்தில் கார்த்திகை சார் அவர்களும் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் குமரேசன் சார் அவர்களும் ஆசிரியை பயன்படுத்திக்கொண்ட நித்யா அவர்களும் குரூப் ஒன் குரூப் டூக்கு பயிற்சியாளராக கிளாஸ் கூட எடுத்துக்கொண்டிருக்க நமது ரம்யா டீச்சர் அவர்களும் ஃபரிதா இவர்கள் அனைவரும் சேர்ந்து எங்களுக்கு எழுத்து தேர்வுக்கு உறுதுணையாக இருக்காங்க அதிகமாக எங்களுக்கு ஆலோசனை வழங்கிக் கொண்டிருக்கிறது நம்ம நவநீதி சார் துணப்பாண்டி சார் ராமகிருஷ்ணமாத்தியார் கார்த்தி சார் வேந்தன் மாப்பிள்ளை வேந்தன் அவர்களே எங்களுக்கு கிளாஸ் எடுத்து வருவாங்க இதனால் இந்த நல்ல உள்ளங்கள் இருக்கனால எங்களுக்கு பேப்பர் கொஸ்டின் எடுக்கிறதிலேருந்து எங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை நவநீவாத்தா தன்னுடைய வயதை பொருட்படுத்தாமல் ஆப்பனூர் கிராமத்தில் வந்து டெய்லி அப்டவுன் ஆகி எங்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுக்காரு அவருக்கு நன்றியை தெரிவித்து பண்ணிக்கிறோம் இப்போ தம்பி சொன்ன அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி இப்போ நாற்பத்தஞ்சுக்கு மேற்பட்டவர் போயிட்டாங்க அதே மாதிரி முப்பதுக்கு மேற்பட்ட வந்து பாஸ் ஆகியிருக்காங்க அவங்களுக்கு என்ன ஒரு குறுகிய காலத்தில் ஆர்டர் வந்துடுறேன் எங்களுடைய எதிர்கால திட்டம் என்னன்னா எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் இது இப்ப இத்தனை பேர் நான் நாற்பது நாற்பத்தஞ்சு பேரு மேல போயிருக்காங்க எங்களுடைய திட்டமே ஐநூறு அறுநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை வந்து ராணுவம் மற்றும் துணை ராணுவம் போலீஸ்ல பணியில் அமர்த்தினேன் இன்னொன்னு இங்க சுற்றி உள்ள கிராமத்துல மேக்சிமம் இருபது பேராச்சு மத்திய கவர்மெண்ட்ல போலீஸ் சாரி இது துணை ராணுவ ராணுவம் மற்றும் பல பணிகளை ரயில்வே பணிக்கு நாங்க ஏற்பாடு பண்ணிக்கிருக்கோம் இருக்கோம் நெக்ஸ்ட் எங்களுடைய எய்மு டிஎன்பிசி தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய டிஎன்பிசிக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்தி கொண்டு மாணவர்களையும் அதிலையும் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் வேலை வாய்ப்பை தேட சொல்றது எங்களோட திட்டமாக இருக்கு எங்களோட முக்கிய நோக்கம் இந்த இருக்கிற ஏழை எளிய மக்கள் வந்து ஒரு நடுத்தர மக்கள் ஒரு உயர்வான இடத்துக்கு வர வராதுன்றதை எங்களுடைய ஏம்மை இருக்கு வர நாங்கள் இதே வளர்த்துக்கிட்டு இருப்போம் நன்றியான